அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தமிழ் ஐடியாவில் உங்களை சந்திக்கிறது மிக மகிழ்ச்சி. நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், யாரெல்லாம் முந்தைய ஒரு காலத்தில் ஃபோன் கதைச்சு கொண்டு கார் ஓடினீங்க, போலீஸுக்கு அதாவது காவல்துறைக்கு கை கொடுத்து ஃபோன் கதைச்சு கொண்டு கையை காட்டிட்டு போகலாம். ஸோ அப்படி ஒரு காலம் இருந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் அப்படி அனுபவிச்ச ஒரு மனிதன். அதாவது பழைய லைசன்ஸ் ஆக்கள் பழைய ஆக்களுக்கு தெரியும், நீங்கள்லாம் ஃபோன் கதைச்சிருப்பீங்க கார் ஓடைக்குள்ள. ஸோ அதுக்கு பிறகு ஒரு சட்டம் வந்துச்சு, இது ஃபோன் கதைக்கலான்னு, அதோட ஃபோனை விட்டோம். அதே மாதிரி தான் நாங்கள் ஜெர்மன்லேருந்து இங்கிலாந்துக்கு வர்றதுக்கு ஜெர்மன் ஐடி வெறும் அந்த ஐடியை காட்டிட்டு வந்த காலங்கள் இருக்குது. ஸோ அந்த காலம் போய் இப்போ வந்து கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் தேவை என்ற ஒரு கட்டம் வந்துச்சு. ஸோ அந்த பாஸ்போர்ட்டை காட்டி இப்போ வந்து வந்தால் பரவாயில்லைன்னு பார்த்தா பேருந்து பார்த்தால் எங்களுக்கு விசா தேவை வேண்டும் வந்துச்சு இப்போ. ஸோ அந்த விசா தேவை வேண்டும் வந்தபடியாக தான் நான் அந்த வீடியோ போட வேண்டி வந்தது. பலரும் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் அதை பற்றியான தெளிவான விளக்கம், அதாவது ஜெர்மன் பாஸ்போர்ட் வச்சுருக்காங்களுக்கும், அடுத்து இங்கிலாந்தில் பாஸ்போர்ட் வச்சுருக்காங்களுக்கும், அடுத்தது இலங்கை பாஸ்போர்ட் வச்சுருக்காங்களுக்கும் இவர்களுக்கு என்னென்ன மாதிரியான விதிமுறைகள் என்றதை தான் இதில் பார்க்க போகிறோம். அதாவது உதாரணத்துக்கு நாங்கள் முதல்ல எங்கள்ட தாய்நாடு இலங்கையை வருவோம். இலங்கை பாஸ்போர்ட்டில் நீங்கள் இருக்கிறீங்க இருந்தால் நீங்கள் வந்து அந்த நாட்டுக்கு போகணுமெண்டா, உதாரணத்துக்கு பிரான்ஸுக்கோ ஜெர்மனுக்கோ, அதாவது ஐரோப்பா யூனியனுக்குள்ளே இங்கே போகணுமெண்டா நீங்கள் கட்டாயம் செங்கன் விசா எடுக்காமல் போக முடியாது. அதாவது அந்த அந்த செங்கன் விசா எடுத்தீங்கன்னா நீங்கள் எல்லா நாட்டுக்கும் சுற்றிட்டு வரலாம். அதாவது நீங்கள் தொண்ணூறு தொண்ணூறு நாள் அங்கே குறைஞ்சபட்சம் நூற்றி எண்பதுலேருந்து தொண்ணூறு நாள் கட் நீங்கள் நிற்கலாம். தொண்ணூறு நாள் அங்கே அந்த விசாவோட நிற்கலாம். அந்த விசாவுக்கு கிட்டத்தட்ட நூறு யூரோ கிட்ட கிட்டத்தட்ட முடியும் செலவாகும் உங்களுக்கு பணம். ஸோ மற்றபடி அங்கே நீங்கள் போய் நிரந்தரமாக நிற்க முடியாது. அடுத்தா பார்த்தோம்னா எங்களுடைய நாம் வச்சுக்க அந்த ஜேர்மன் ஜேர்மன் நேஷனாலிட்டி. ஸோ அந்த ஜேர்மன் நேஷனாலிட்டிக்காரருக்கு அவையிலும் அங்கேருந்து இங்கே வரைக்கல நிச்சயமாக அதாவது ஃப்ரீயாக வரலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஜெர்மன்லேருந்து இங்கே வந்து ஃப்ரீயாக இருக்கலாம், விசா எல்லாம் எடுக்க தேவையில்லை. ஆனால் இணையத்தில் வந்து பதிய வேணும். ஸோ இணையத்தில் பதிய வேணும். அவர்கள் தொண்ணூறு நாளைக்கு வந்து இங்கே நிற்கக்கூடிய வாய்ப்பு, அவர்கள் நூற்றி எண்பது நாளைக்கு இங்கே வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நூற்றி எண்பது நாளைக்கு இங்கே வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவர்கள் ஆனால் நூற்றி எண்பது நாளைக்கு பிறகு அதுக்கு பிறகு அவர் கட்டாயம் அவர்களும் விசா தேவை, அதுக்கேற்ற மாதிரியான விசாக்கள் எடுத்து தான் இங்கே நிற்க வேணும். ஆனால் இந்த ஜெர்மன் பாஸ்போர்ட்டில் வந்து இங்கே வந்து இருக்கிறோம் யூகேல. இப்போ என்ன மாதிரி ஆட்கள் இப்போ யூகேல இருக்க, எனக்கு யூகேலேயும் விசா இருக்குது, ஜெர்மன்லேயும் நேஷனாலிட்டி இருக்குது. ரெண்டைக்கில் என்ன என்ன மாதிரி ஆட்களுக்கு வந்து நாங்கள் ஒன்றுமே எடுக்க தேவையில்லை. நாங்கள் இணையத்தில் போய் பதிய வந்ததில்லை. எங்களுக்கு அங்கே நாங்கள் இவ்வளோ அளவு நிற்கலாம், திரும்பி வருஷக்கணக்காக நிற்கலாம். இங்கேயும் நாங்கள் வருஷக்கணக்காக இங்கே வாழ்ந்தோண்டே இருக்கிறோம், அவ்வளோதான். ஸோ அதெல்லாம் அந்த ஒரு சிக்கல் எங்களுக்கு இல்லை. ஸோ அப்போ இந்த பிரிட்டிஷ்காரர், ஸோ பிரிட்டிஷ்காரருக்கு என்ன சிக்கல்னு பார்த்தோம்னா அவர்களும் கிட்டத்தட்ட நேஷனாலிட்டி வச்சுக்கக்கூடிய அவர்களும் ஃப்ரீயாக போய் வரலாம். அவர்கள் தனியாக இந்த இணையத்தில் பதிகிறதுக்கு மட்டும் பதினாறு பதினேழு யூரோ பதினேழு அந்த அதை அதை மட்டும் கொடுத்தா சரி, அந்த இணையத்தில் பதிஞ்சு அதை மட்டும் செய்தால் சரி. ஆனால் அவர்கள் தொண்ணூறு நாள் தொண்ணூறு நாளைக்கு அவர்கள் போயிட்டு வரலாம். ஸோ அவர் தொண்ணூறு நாளைக்கு அங்கே போய் ஜ ஜெர்மனில் ஜெர்மனில் மட்டும் தொண்ணூறு நாள், ஃப்ரான்ஸில் மட்டும் தொண்ணூறு நாள் என்று நிற்க இயலாது. மொத்தமாக எங்கே நின்றாலும் தொண்ணூறு நாள் நிற்கலாம். அதுக்கு மேலே அவர்கள் அங்கே நிற்கணுமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் காசு கட்டி விசா எடுக்க வேண்டி வரும். அதாவது இது வந்து இணையத்தில் எடுக்கப்பட்ட தகவல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பிரயோசனப்படும் நினைக்கிறேன். முடிஞ்ச வரை இதை ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது ஏதே நான் புள்ளையாக காய்ச்சிருந்தால் உங்களோட கருத்தில் எழுதுங்க. அதாவது இது இது புள்ளை என்ன, இது இது சரி என்னன்னு. ஸோ மிச்சம் மீதியை உங்களுக்கே தெரியும். அதாவது தனியாக ஒரு கல் அடுக்க மட்டும்தான் காட்டி தரணும். அடுத்த கல்லுகளை நீங்களே கட்டிக்கொண்டு போவீங்கன்னு நம்பிக்கொண்டு உங்களை இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முடிஞ்ச வரை மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.